நேந்திரம் பழம் சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பழம் வந்து ஃபுல்லாக பழுத்திருக்கவும் கூடாது, காயாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோலை வந்து உளிச்சிட்டு நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். தோல் வந்து ஃபுல்லாக உளிச்சிடாதீங்க. இது மாதிரி நம்ம பாதி பாதியே தோல் உளிச்சு கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பழம் வந்து கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் உளிச்சு உளிச்சு ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பழமும் ஸ்லைஸ் போட்டாச்சு. இந்த மீடியம் சைஸில் நம்ம ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம தின்னா போட்டிங்கன்னா கருத்துரும் சீக்கிரமாக, அதனால் மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், காரப்பொடி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கொஞ்சம் பழமாகவும் இருக்கும். இது சேர்த்தோம் அப்படின்னா இனிப்பும் காரமும் சேர்ந்த மாதிரி டேஸ்ட் வரும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழம் ஸ்லைஸு உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மிக்ஸையும் சேர்த்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கிளறாமல் விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கருத்துரும். அதனால் நம்ம எண்ணெயை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம் வந்துட்டு. இப்போ அழகாக எல்லா பக்கமும் ஒரே கலரில் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா மொறு மொறுன்னு வராது, பாதி வந்து பாதி தான் மொறு மொறுன்னு இருக்கும், பாதி வந்து சாஃப்டாக தான் இருக்கும். வந்து நீங்கள் ஃபுல்லாக மொறு மொறு வேணும் அப்படின்னா காயில் வந்து சிப்ஸு போட்டு அதில் கொஞ்சமாக சக்கரை தண்ணி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்வீட்டாக இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சிம்மில் வச்சு போடுங்க, அப்போ தான் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக பிடிக்கும். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.